Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு 2 கட்டு கீரை எடுத்து நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அலசி எடுத்துட்டு அதில் 50 கிராம் பாசிப்பருப்பு வந்து சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அரை டம்ளர் தண்ணி மட்டும் சேருங்க. ஏன்னா நம்ம கீரையிலையும் வந்து தண்ணி வருங்கிறதுனால தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக சேர்த்துட வேணாம். அரை டம்ளர் மட்டும் சேருங்க. நெக்ஸ்ட்டு உப்பும் வந்து கொஞ்சம் கம்மியாகவே போடுங்க, அப்பதான் நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதிலே வந்து ஒரு பெரிய வெங்காயம், பச்சை மிளகா 2 சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறிட்டு அடுப்பில் வச்சிடலாம். நம்ம அடுப்பில் வச்சிட்டோம் அப்படின்னா பாருங்கள் எப்படி தண்ணி வந்திருக்குன்னு. நல்லா எல்லாமே வந்து வேகணும். இது வந்து ஃபஸ்ட்டு கொதி வந்தோடனே உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பாருங்கள், நல்லா பருப்பு வந்து மசிஞ்சிருச்சு. நமக்கு தண்ணி மட்டும் வத்துற அளவுக்கு மட்டும் நம்ம வந்து வேக வைக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் வேறு பாத்திரத்துக்கு வந்து மாற்றிட்டேன். மாற்றிட்டு நம்ம வந்து தாளிச்சு விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப ஹெல்த்தியான பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. வெறும் சாதத்தில் கூட போட்டு பரட்டி சாப்பிட்லாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.